வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். பிரபஞ்ச குடும்பம். நாம் தற்பொழுது ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world என்ற புத்தகத்தினுடைய சாரம்சம், அது குறித்த கருத்தாக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக. இன்றைய தினம் 7/5 என்ற 1981 என்ற தேதியில் எழுதப்பட்ட தகவல்களாக அந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதாவது நாம் தூங்குறப்ப நீங்கள் அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஸ்பி ரத்து ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தூங்கும்போது குணமாக்கப்படுகிறீர்கள், அதோடு வழி நடத்தப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆவி உலகம் அப்படிங்கிறது, ஆன்ம உலகம்ங்கிறது உங்களிடமிருந்தும் பூமியிலிருந்தும் வெகு தூரத்தில் இருக்குது. அது பூமியை சுற்றி மைல் கணக்கில் நீடிக்குது. ஆனால் உங்களுக்கு மேலே தான் அது இருக்குது. இந்த ஆவி உலகத்தினுடைய கீழ்மட்டம் இருக்கு இல்லையா, மூணாவது ஒன்றாவது தளம், இரண்டாவது தளம் இருக்கு இல்லையா, அந்த கீழ்மட்ட தளம் தான் பூமிக்கு அருகே இருக்குது. அதுக்கு மேலே ரெண்டாவது தளம், அதுக்கு மேலே மூன்றாவது தளம், இப்படி தான் 7 தளங்களும் அப்படியே மேல் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய அன்புக்குரியவங்களோட நீங்கள் சில நிமிடங்களோ அல்லது மணி நேரமோ சந்திக்கலாம், அது உங்கள் தூக்கத்தை பொறுத்தது அப்படின்றாங்க. நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திலும் கனவு இல்லாத நிலையிலும் இருக்கிறப்ப தான் ஒவ்வொருவருக்கும் ஒருவராவது இருப்பாங்க. அவங்க வந்து உங்களை சந்திப்பாங்க. அவங்க வந்து இந்த பிறவியில் உங்களுக்கு தெரிஞ்சில்லாமல் கூட இருக்கலாம். இந்த பிறவிலேயே அவங்கள நீங்கள் பார்க்காமல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வெளியில் நம்ம பூமியில் இருந்தப்ப. ஆனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பரஸ்பர அன்பு நிலவணும். அது வந்து ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது. உங்ககிட்ட மட்டும் இல்லை, அவங்களும் உங்களை நேசிக்கணும், நீங்களும் அவங்கள நேசிக்கணும். அந்த மாதிரியான ஒரு அன்பு அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு துன்பம் அடைஞ்சாலும் சரி, இந்த இணைப்பு தான் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை செயலாற்றுறதுக்கும், நீங்கள் உங்களுடைய வெற்றிகரமாக அதை செய்கிறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவரை நீங்கள் சந்தித்து விட்டு வர்றப்ப அது வந்து உங்களுக்கு அதை பற்றி நினைவு இருக்காது. நம்ம யாரை பார்த்தோம் என்னங்கிற நினைவுலாம் இருக்காது. ஆனால் அதனுடைய விளைவு வந்து உங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்வீங்க, துணிச்சலாக எதிர்கொள்வீங்க, அதுலேருந்து துயரத்திலேருந்து விடுபட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு துணிச்சல் அது உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க இல்லையா, உங்கள் ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு பிறகு உங்கள் மனம் அமைதியாகவும் ரொம்ப ஆசுவாசமாக இருக்கிறத உணர்ந்திருப்பீங்க. அதை விட நீங்கள் வந்து முன்பை விட உங்களுக்கு இருந்த துயரம் குறைந்திருப்பதையும் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. யாருக்கு வந்து இந்த ஆழ்ந்த உறக்கம் இல்லையோ அவங்களால தான் நீங்கள் யாரையுமே சந்திக்க முடியாமல் இருக்கும். உங்களுடைய அன்புக்குரியவங்களை உங்களால் சந்திக்க முடியாமல் இருக்கும். அப்படி ஆழ்ந்த உறக்கத்தில் தான் நீங்கள் வந்து அது மாதிரி ஒரு நல்ல முடிவுகளை கூட உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு நீங்கள் சொல்லுவீங்க, தூங்கி எழுந்திரிச்சோன்னே எனக்கு இந்த மாதிரி <clears throat> நல்ல ஒரு முடிவு கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க உங்களுக்கு வழங்குறாங்க. அப்போ வந்து என்னென்னா, இது பற்றி வெளிமனதுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. நீங்கள் வந்து உங்களுடைய வழிகாட்டுதலை வந்து வெளிமனத்தின் மீது திணிக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது யார் முடிவெடுக்கிறா அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் தான் முடிவெடுக்குது. அப்போ நீங்கள் சிறிது நேரத்திற்கு இருந்தால் கூட இந்த புவிவாழ் மக்கள் ஒருத்தரும் ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்கம் தேவை. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை சந்திப்பதற்கும் நாங்கள் உங்களை வழிகாட்டுறதுக்கும் அறிவுரை வழங்குறதுக்கும் இது ரொம்ப முக்கியமானது. அப்படி வெளிமனதின் மீது திணிக்க நாங்கள் வந்து உங்களை ஆழ்மனம் வந்து தவறுறப்ப, ஒருவேளை இந்த ஆழ்மனசு வந்து வெளிமனதுக்கிட்ட சொல்லாமல் விட்டுடுது, அதை பண்ண முடியலை அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அதை நாங்கள் புரிய வைக்கிறதுக்கோ அல்லது அதை அந்த அறிவுறுத்தலை வழங்குறதுக்கோ நாங்கள் ரொம்ப கடினமாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். அப்படி வந்து நாங்கள் செஞ்சால் கூட அந்த அறிவுரையை அதை நிராகரித்து விடும். இதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு தற்செயலான எண்ணம் அப்படின்னு கூட நமக்கு தோணலாம், தவறானதா அப்படின்னு கூட அந்த வெளி மனசு நம்மள்கிட்ட சொல்லிடும். அது மாதிரி இருக்கிறதுனால எங்களுடைய வழிகாட்டுதலை எப்பயுமே உங்களால் எடுத்துக்க முடியாத நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை அடிக்கடி நம்ம என்ன எதை வந்து இந்த பூமியில் செய்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய அறிவுரையும் எங்களுடைய வழிகாட்டுதலையும் நீங்கள் அடிக்கடி நிராகரிக்கிறீங்க. அதனால பூமியில் வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய மோசமான பகுதியே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுக்கு யாருக்குமே தெரிகிறதில்ல. நம்ம இப்படியெல்லாம் இருந்தால் நம்ம கீழ்மட்ட தலங்களுக்கு தான் போவோம் அப்படின்னு தெரிகிறதில்ல. நாம் என்னென்னா, பூமியில் நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் பணம் சாதனையெல்லாம் புரிகிறேன், நிறைய படிச்சிருக்கேன், நிறைய படித்து நல்ல ஒரு நிலையில் இருக்கிறேன், நான் இங்கே வந்து ஆட்சியாளராக இருக்கிறேன், இல்லை வந்து நான் வந்து இங்கே ஒரு பெரிய படிப்பாளியாக இருக்கிறேன், இப்படி என்னென்னவோலாம் இருந்தால் இதுதான் என்னுடைய மகிழ்ச்சின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு போகிற மாதிரி தானே இருக்கும். அப்படி போகிறப்ப அந்த மகிழ்ச்சியெல்லாம் காணாமல் போயிடுது இல்லையா? அப்போ உண்மையிலேயே அது எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் கொஞ்ச நாள் வாழ்கிற அந்த பூமி வாழ்க்கையில் இருக்கிறது தான் மகிழ்ச்சி நினைக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் என்னென்னமோ செய்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய ஆன்ம உலகத்தில் இருக்கிறது தான் மகிழ்ச்சி. இங்கே தான் பல நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழ போகிறீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நாம் என்ன பண்ணுறோன்னா, புவியில் வாழ்கிறப்ப நாம் நம்மளுடைய தவறான நடவடிக்கையினால் அதை இழந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது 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 மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல வாழ்க்கையை பூமியில் வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் எங்களுடைய இந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறப்ப, நீங்கள் ஒரு ஆழ்ந்த உறக்கம்னா நான் படுத்தோம் எழுந்திரிச்சோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன படுத்த மாதிரி இருந்துச்சு எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஆழ்ந்த உறக்கம். கனவுகள் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ நமக்கு என்ன புரிதல் வேணும்னா, கனவுகள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்ருக்கிற படம். அதாவது நம்ம இப்போ இங்கே பார்க்குற படங்கள் அல்லது ஏதோ ஒரு சினிமா தொடர்கள் இந்த மாதிரி பார்க்குறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம மனசில், ஆழ் மனசில் அதுவும் பதிவாகுது. இது என்ன பண்ணுதுன்னா, இதை நமக்கு திரும்ப அது சேர்த்து வச்சு திடீர்னு ஏதோ ஒரு கதை மாதிரி நம்மள்ட்ட காமிக்கும். அப்போ நம்மளுடைய தூக்கம் கெட்டு போயிடும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், கனவுகள் உண்மை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா? அப்படி கிடையாது. கனவுகள்ங்கிறது உங்களுடைய தூக்கத்தையும் கெடுத்துருது. அதோட நீங்கள் நம்மளுடைய ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய உண்மையான ஒரு அன்புக்குரியவங்களோட பேசக்கூடிய, அவங்களுடைய அறிவுரையை கேட்கக்கூடிய அல்லது வழிகாட்டுதலை பெறுவதற்கான வாய்ப்பையும் அது தடுத்துருது அப்படின்றது தான் உண்மை. அப்போ இதெல்லாம் உண்மை, நம்ம கனவுனால இது நடந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஆழ்ந்த உறக்கம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய அன்பும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் நமக்கு இருக்கும். அப்போ நிறைய நேரங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு சவால்கள் இருக்கிறீங்கன்னா அப்போ அதை பற்றி நீங்கள் மீளணும் அப்படின்னா ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்கு போகும்போது கண்டிப்பாக அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து <clears throat> எப்பயுமே வந்து உங்களுடைய ஆழ்மனதை வந்து சிறப்பாக பயன்படுத்துங்க. நல்ல விடயங்களை செய்கிறதுக்கு பயன்படுத்துங்க. நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் இங்கே பூமியில் நல்ல வாழ்க்கையை வாழணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஏதோ சாதனை பண்ணுறது, மிக பெருசாக சாதனைகள் புரிவது, எந்த துறையில் சாதனை பண்ணுறோம், அதில் பண்ணுறோம். பிள்ளைங்களையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்படி படிக்கணும், என் பிள்ளை 10 மொழி தெரியும், 6 மொழி தெரியும், 7 மொழி தெரியும், இப்படி நல்லா படிக்கிறான், அப்படி நல்லா படிக்கிறான், 10th இந்த மார்க் எடுக்கிறான், 12th இந்த மார்க் எடுக்கிறான், இப்படி என்னென்னமோலாம் சொல்லி நம்ம வளர்க்குறோம். உண்மையிலேயே இந்த பூமி வாழ்க்கைங்கிறது ஒரு பொய்யான வாழ்க்கை. இதில் அவன் உண்மையிலேயே எதை பெறணும் அப்படின்னா, சத்தியத்தையும் தர்மத்தையும் நியாயத்தையும் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறீங்களா? அவன் 10வதுல எத்தனை மார்க் எடுத்து பாஸ் ஆனால் என்ன, வாழ்க்கையிலே ஃபெயிலாக போனால் அதனால் என்ன யூஸ் இருக்குது? அப்போது நீங்கள் எல்லாருமே ஒரு மோகத்தில் அடிபட்டு கிடக்கிறோம். நம்ம இதுதான் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு இத்தனை மொழி தெரிகிறதா உண்மை, இத்தனை இதில் படிக்கிறதா உண்மை, அதுக்காக நீங்கள் பதட்டமாகறீங்க. வாழ்கிற வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் வாழ்கிறீங்க, உண்மை இல்லாமல் வாழ்கிறீங்க. அவங்க 10th இந்த மாதிரி எடுத்துட்டாங்க, 12th இந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னா என்ன நடக்க போகுது? அப்படி எடுத்து எத்தனை பிள்ளைங்க பெருசாக வாழ்ந்து அதனால் அவங்களுடைய உண்மையான மகிழ்ச்சி அவங்களுக்கு கிடச்சிருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்கு தர்மத்தையும் நியாயத்தையும் நல்ல வழியையும் அவங்க பெறுறதுக்கு வந்து அவங்க உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருக்காங்க இல்லையா? எல்லாருமே குழந்தையாக பிறந்ததுக்கு பிறகு அவங்கள சரியான முறையில் உருவாக்குறது வந்து ஒரு பெற்றோருடைய முடிவு. அதை பெற்றோருடைய கையில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல பண்புகளை சின்ன வயதிலேயே அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுடைய தேர்ந்தெடுப்புகள் வந்து உண்மையிலேயே நல்லவைகளாக இருக்கும். நீங்கள் ஏன்னா எல்லாருக்குமே தேர்ந்தெடுப்பதற்கான முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி வழியை அவங்களுக்கு காமிக்காமல் இருக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தவறான பாதைகளை போயிட்டு இருப்பாங்க. பணம் இன்னும் அல்லது படிப்புன்னோ அல்லது புகழுனோ அல்லது இந்த மாதிரி ஏதோ ஒரு <clears throat> விடயம் தான் பெருசுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. மனிதாபிமானத்தோடு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்க வாழ்க்கையில் பலன் பெறத்துக்கு நம்ம செய்யணும், உண்மையாக இருக்கணும். இந்த மாதிரியான நல்ல விடயங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா, உண்மையான அன்புங்கிற அந்த காதலை உண்மையாக கற்றுக் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைங்க இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் தனி குடும்பங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி விடயங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்து இந்த பூமியில் அவங்களுக்கு நல்ல தேர்ந்தெடுப்பு எடுக்க கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தளத்திற்கு போகக்கூடிய வாழ்க்கை முறையை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத மனதில் வைத்து இங்கே இருக்கிற எல்லாமே தற்காலிகம் என்பதை உணர்ந்தோம் அப்படின்னா நாம் சரியான வாழ்க்கை வாழ தயாராகும் அப்படின்றதான் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. நன்றி.